திரு கந்தையா அன்பழகன் அவர்கள் 19/4/2024 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் கந்தையா சின்னப்பிள்ளை தம்பதியினரின் அன்பு மகனும் அருமைராசா புஷ்பராணி தம்பதியினரின் அன்பு மருமகனும் ரூபராணி அவர்களது அன்பு கணவரும் ஜோ அன்னா, அபீத், ஜோய்சா ஆகியோரின் பாசமிகு தந்தையும் தர்ஷினி, கோகிலா, ராசன், நிஷாந்தினி ஆகியோரின் அன்பு சகோதரரும் சங்கர், சதீஷ், சுபா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 10 மணியளவில் நவாலி வடக்கு மானிப்பாய் என்னும் முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.